மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 30. ரூம். ஆயத்து 1 முதல் 25 வரை. அலீஃப் லாம் மீம். பயபக்தியுடையவர்களுக்கு அல்லாஹ், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. ரூம் தோல்வியடைந்து விட்டது அருகிலுள்ள பூமியில். ஆனால் அவர்கள் தங்கள் தோல்விக்கு பின் விரைவில் வெற்றியடைவார்கள், சில வருடங்களுக்குள்ளேயே. முன்னும் பின்னும் அதிகாரம் அல்லாவுக்குத்தான். அந்நாளில் நம்பிக்கை கொண்டவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அல்லாவின் உதவியினால். அவன்தான் தான் நாடியோருக்கு உதவி புரிகின்றான். மேலும் அவன் மிகைத்தவன், இரக்கமுடையவன். இது அல்லாவின் வாக்குறுதியாகும். அல்லாஹ் தன் வாக்குறுதியில் தவறமாட்டான். ஆனால் மனிதர் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். அவர்கள் இந்த உலக வாழ்விலிருந்து வெளித்தோற்றத்தையே அறிகின்றார்கள். ஆனால் அவர்கள் மறுமையை பற்றி அலட்சியமாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள்ளே சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கும் இடையில் உள்ளவற்றையும் உண்மையையும் குறிப்பிட்ட தவணையையும் கொண்டு அல்லாமல் படைக்கவில்லை. எனினும் நிச்சயமாக மனிதர்களில் பெரும்பாலானோர் தங்கள் இறைவன் சந்திப்பதையே நிராகரிப்பவர்கள். அவர்கள் பூமியில் சுற்றுப்பயணம் செய்து அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை பார்க்கவில்லையா? அவர்கள் இவர்களை விட வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். அவர்களும் பூமியில் விவசாயம் செய்தார்கள். இன்னும் இவர்கள் அதை பயன்படுத்தியதை விட அவர்கள் அதை அதிகமாகவே பயன்படுத்தியிருந்தார்கள். அவர்களிடமும் அவர்களுக்கான தூதர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்திருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒருபோதும் அநியாயம் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டார்கள். பிறகு அவர்கள் அல்லாவின் அத்தாட்சிகளை பொய்ப்பிக்க முற்பட்டு அவற்றை பரிகசித்துக் கொண்டும் இருந்ததனால் தீமை செய்தவர்களின் முடிவும் தீமையாகவே ஆயிற்று. அல்லாதான் படைப்பை துவங்குகின்றான். பின்னர் அவனே அதை மீட்டுகின்றான். பின்னர் அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுகிறீர்கள்.
மேலும் நேரம் நிலை பெறும் நாளில் குற்றவாளிகள் நம்பிக்கை இழப்பார்கள். அப்போது அவர்கள் இணை வைத்தவர்களில் எவரும் அவர்களுக்காக பரிந்து பேசுவதாக இருக்காது. அவர்களும் தாங்கள் இணை வைத்தவர்களை நிராகரிப்போராகி விடுவார்கள். மேலும் அந்நாள் நிலை பெறும்போது அந்நாளில் அவர்கள் பிரிந்து விடுவார்கள். ஆகவே எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்கள் பூங்காவனங்களில் மகிழ்விக்கப்படுவார்கள். இன்னும் எவர்கள் நம்பிக்கை அற்றோராகி நம்முடைய அத்தாட்சிகளையும் மறுமையின் சந்திப்பையும் பொய்ப்பித்தார்களோ அவர்கள் வேதனைக்காக கொண்டு வரப்படுவார்கள். ஆகவே நீங்கள் மாலையிலும் காலையிலும் அல்லாவின் தூய்மையை போற்றிக் கொண்டிருங்கள். இன்னும் வானங்களிலும் பூமியிலும் அவனுக்கே புகழனைத்தும். ஆக நீங்கள் இரவிலும் முற்பகலிலும் அவனே உயிர் அற்றோராயிருந்ததிலிருந்து உயிர் உள்ளதை வெளிப்படுத்தினான். உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதை வெளிப்படுத்துகின்றான். இந்த பூமியை அது இறந்த பின் உயிர்ப்பிக்கின்றான். இவ்வாறே நீங்களும் வெளிப்படுத்தப்படுவீர்கள். மேலும் அவன் உங்களை மண்ணிலிருந்து படைத்திருப்பதும் பின்பு நீங்கள் மனிதர்களாக பரவியதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். இன்னும் நீங்கள் அவனிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய துணையை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களுக்கிடையே நெருக்கத்தையும் இரக்கத்தையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அருட்கொடைகளில் உள்ளதாகும். சிந்தித்து உணரக்கூடிய சமூகத்தாருக்கு நிச்சயமாக இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. மேலும் வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் உங்களுடைய மொழிகளும் உங்களுடைய நிறங்களும் வேறுபட்டிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். நிச்சயமாக இதில் அறிவுடையோருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் இரவிலும் பகலிலும் உங்களுடைய உறக்கமும் அவனுடைய அருளை கொண்டே நீங்கள் தேடுவதும் அவனுடைய அருட்கொடைகளிலிருந்தும் உள்ளன. செவியுறும் சமூகத்தாருக்கு நிச்சயமாக இதில் அத்தாட்சிகள் உள்ளன.
அச்சமும் ஆசையும் ஏற்படும்படி அவன் உங்களுக்கு மின்னலை காட்டுவதும், பிறகு வானத்திலிருந்து மழை பொழியச் செய்து அதை கொண்டு பூமியை அது இறந்த பின் உயிர்ப்பிப்பதும் அவன் ஞானங்களிலிருந்தும் உள்ளன. நிச்சயமாக அதில் சிந்தித்து உணரும் சமூகத்தாருக்கு படிப்பினைகள் இருக்கின்றன. வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினால் நிலை பெற்று நிற்பதும் அவன் அத்தாட்சிகளிலிருந்தும் உள்ளன. பின்னர் ஓர் அழைப்பைக் கொண்டு உங்களை அழைத்தவுடன் நீங்கள் பூமியிலிருந்து வெளிப்பட்டு வருவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.